இல்லை, டிவிக்கு எடுக்கிறதா அது ப்ரொஃபஷனலாக எடுக்கணும். சைட்டுக்கு ப்ரொஃபஷனலாக எடுக்க தேவையில்லை. அவர் வாட்ஸ்அப் வீடியோ தானே எடுக்கிறேன்.
நாங்கள் 16 வருடமாக சுகாதார தொண்டர்களாக கடமையாற்றி கொண்டு வந்த நாங்கள். அதில் வந்து கொஞ்சம் பேருக்கு 2015ஆம் ஆண்டு அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டினோம். எங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் இன்னும் தெரியல. ஆனால் அப்பாயின்மெண்ட் அப்ரூவல் இன்னும் மத்திய அரசுகிட்ட இருந்து வரையில்லைன்னு சொல்லினோம். மத்திய அரசுகிட்ட இருந்து அப்ரூவல் வந்துட்டுதுன்னு சொல்லி ஒரு லெட்டர் ஒன்று வந்திருக்குது. அந்த மத்திய அரசுகிட்ட இருந்து வந்த அப்ரூவல் அப்பாயின்மெண்ட் கொடுக்க சொல்லி வந்த அப்ரூவலின் படி எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தர வேணுமென்று சொல்லி நாங்கள் கோரிக்கை கேட்டு இன்று உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம்.
நாங்கள் இன்றைக்கு தொடர்ந்து 5வது நாள் இந்த போராட்டத்தை தொடங்கி இருக்கிறோம். ஆனால் இது வரைக்கும் எந்த முடிவும் வரையில. இது மத்திய அரசாங்கத்திலிருந்து வந்த எங்களுக்கு இந்த கடிதம் முன்னுரிமை அடிப்படையில் எங்களுக்கு இந்த நிரந்தர நியமனத்தை கொடுக்க சொல்லியிருக்கிறோம். ஆனாலும் எங்களுக்கு ஒரு சரியான முடிவும் இல்லை, சரியான தீர்மானமும் தரவில்லை. இந்த சரியான தீர்மானம் தர மட்டும் நாங்கள் தொடர்ந்து இப்படியே இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டு தான்.